நடிகர்கள் வந்து வாழ்க்கையில கொஞ்ச நாளைக்கு மட்டும்தான் உச்சத்துல இருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறமேல அவங்களுடைய நிலை மாறிடுது. இன்னைக்கு ஃபிளைட்ல நான் அவரோட வரும்போது சொன்னேன், ஒரு மிகப்பெரிய ஸ்டார் ரஜினி சாரை விட அவர் தான் பெரிய ஒரு ஸ்டைல் அந்த மாதிரி இருந்த ஒரு மனிதர். நான் நடித்த ஒரு படத்துல ஒரு கேரக்டர் ஆர்டிஸ்டா வரும்போது எனக்கு கேரவன் கொடுத்துருந்தாங்க. அவரை கேரவன் இல்லாம ஒரு சேர் போட்டு உட்கார வச்சிருந்தாங்க. நான் அவரை பார்த்துட்டு பதறி போய், சார் நீங்க வாங்க சார், என்னுடைய கேரவனை வந்து உட்காருங்கன்னு சொல்லிட்டு அவரை உட்கார வச்சேன். இந்த விஷயத்த சத்யராஜ் சார்ட்ட சொல்லும்போது சத்யராஜ் சார் சொன்னாரு, அப்படி ஒரு நிலைமை வந்ததுன்னா சினிமாவே வேணாம் போங்கடான்னு போயிடுவேன் நான் அப்படின்னாரு. ஆனா நான் சத்யராஜ் சார்கிட்ட உங்க எல்லாரும் முன்னாடி சொல்லிக்கிறேன், அவருடைய வாழ்நாளுடைய கடைசி நாள் வரைக்கும் அவர் பெரிய ஸ்டாரா மட்டுமே இருப்பாரே தவிர அவருக்கு அடுத்த நிலைன்னு ஒரு நிலை வரத்துக்கான வாய்ப்பே கிடையாது. கோயம்புத்தூர்காரவங்களாம் சேர்ந்து இருந்திருந்தா கை தட்டலாம்ல, அவரு கோயம்புத்தூர் தானே. நான் வந்து சத்யராஜ் சாரை வந்து அவசரக்காரின்னு ஒரு படத்துல நான் ஜூனியர் ஆர்டிஸ்ட், பட் our villain. அப்ப எப்படி இருந்தாரோ அதே மாதிரி தான் இப்போ என்கிட்ட பழகுறாரு. அதாவது இப்ப என்கிட்ட பழகுறது பெரிய விஷயம் இல்ல, அப்பவே என்கிட்ட இப்ப இருக்கிற மாதிரி அப்ப பழகுனாரு. அப்படின்னா அப்படி ஒரு நட்புக்கு மரியாதை கொடுக்குற ஒரு நல்ல மனிதர். அவர் இந்த படத்துல நடிச்சிருக்காரு. அவரோட சேர்ந்து நான் நடிச்சிருக்கேன்.